நீங்கள் பார்க்கும் காட்சி விருதுநகரில் மூன்று வாரங்களுக்கு முன்பு வரை செயல்பட்ட காய்கறி மார்க்கெட். கடந்த இரண்டு மாதங்களாக வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று தனியாருக்கு சொந்தமான இடத்தில் மார்க்கெட் செயல்பட்டு வந்தது. வழக்கம்போல் திங்கட்கிழமை வியாபாரத்துக்கு வந்த விற்பனையாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. விற்பனை செய்ய அனுமதி மறுக்கப்பட்டது. ஏன், எதற்கென்ற முறையான காரணம் தெரிவிக்கப்படவில்லை. கடந்த வாரம் கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தது, அதனால் தான் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கலாம் என்று ஒரு தரப்பினர் கூறினார்கள். வேறு இடத்தில் வியாபாரம் செய்யவும் அனுமதி மறுக்கப்பட்டது. மூன்று வாரம் ஆகியும் வியாபாரத்திற்கு ஏற்ற முறையான மாற்று இடம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரியவில்லை. வியாபாரிகள் விருதுநகர் நகராட்சியிடம் மாற்று இடம் ஏற்பாடு செய்யுமாறு வலியுறுத்தினார்கள். என்ன நடந்தது அங்கு? மல்லாங்கிணறில் இதே போன்று வாரச்சந்தை காய்கறி மார்க்கெட் பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. அதேபோல் விருதுநகர் அரசு மகப்பேறு மருத்துவமனை Kvs நூற்றாண்டு பள்ளி அருகில் இதயம்-G நிறுவனத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு காய்கறி மார்க்கெட் கடந்த சில மாதங்களாக திங்கட்கிழமை மட்டும் செயல்பட்டு வந்தது. இடைத்தரகர் இன்றி விற்றதால் எதிர்பார்த்ததை விட நல்ல வியாபாரம். கிட்டத்தட்ட திங்கட்கிழமை அன்று ஒரு நாள் மட்டும் சுமார் ஆயிரத்திலிருந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் காய்கறிகளை வாங்கி பயன் அடைந்ததாக கூறப்படுகிறது. வியாபாரம் செய்து முன்னேறி வியாபாரத்தை அடையாளமாக வைத்துள்ள விருதுநகரில் இது போன்ற நிகழ்வு வருத்தமான ஒன்று. விருதுநகரில் நடுத்தர மக்களே அதிகம். அவர்களுக்கு பயன் தரக்கூடிய இந்த மார்க்கெட்டை தடுப்பது ஏன்? மாற்று இடம் என்பது மக்கள் எளிதில் சென்று காய்களை வாங்கி பயனடையும் இடமாக இருக்க வேண்டும்.
எதை எடுத்தாலும் ஓடியா ஓடியா, பத்தே பத்து ரூபா, பத்து ரூபா தானே.